சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே.
நல்லா இருந்த என் மனசையும் அதை இதையும் பேசி மனசை குழப்பி விட்டுட்டு இப்போ வீட்டுக்கு வாரேன்னு சொன்னவிலும் காணோம். ஃபோன் பண்ணி ஏதாவது பதிலாவது சொல்லலாம்ல. என்னென்னத்தையோ சொல்லி என்ன சும்மா கிடந்த என்னையும் யோசிக்க வச்சுட்டாவ. இந்த சங்கரண்ணே சாயங்காலம் வாரேன்னாவ எங்க ஆளையும் காணோம். ஃபோன் போட்டாலும் எடுக்க மாட்டேங்க. அவ வாராவளா என்னன்னு தெரியலையே.
ஆ வேலு, வாசல்லே நிற்ப போல.
ஆ சங்கரண்ணே வந்துட்டீங்களா? நான் ஃபோன் போட்டேனே, ஏன்னே எடுக்கலன்னு. நான் எடுக்கலன்னு நீங்கள் வராமல் இருப்பீங்களோன்னு நினச்சிட்டேன்னே. ஏன்னே ஃபோன் போட்டு எடுக்கல?
கார் ஓட்டிகிட்டு இருந்தேன் வேலு. உனக்கு நல்லா தெரியும்ல என்னை பற்றி. நான் டிரைவ் பண்ணும்போது ஃபோன் பேச மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும்ல. நான் எவ்வளோ அர்ஜென்ட்டான காலாக இருந்தாலும் நிப்பாட்டிட்டு தான் வேலை எடுப்பேன். உன் வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டேன். அதான் சரி என்னத்தையும் நிப்பாட்டி நீ சல்லுன்னு வீட்டுக்கே போயிடுவேன்னு வந்துட்டேன்.
அப்படியா, சரி சரிண்ணே.
ஏன் எப்பா குடிக்காமல் இருக்க போல? சாயங்காலம் ஆறு மணி ஆயிட்டாவே சாரை தெளிவாக பார்க்க முடியாது. இன்றைக்கி நம்ம குடிக்காமல் இருக்க போல.
அண்ணே நீங்கள் பேசுனதுல ஏன் போதையெல்லாம் போயிட்டுனே. இப்போ தலையெல்லாம் ரொம்ப குழம்பி இருக்கேன். யாரை நம்புறது நம்புறனே தெரியலண்ணே. நீங்கள் சொல்லுறது உண்மையான்னு கூட எனக்கு நம்ப முடியல. எங்கள் அம்மாவை இது பண்ணவும் முடியல, நீங்கள் சொல்கிறத நம்பாமல் இருக்கவும் முடியல. என்ன செய்யுது நானே ரொம்ப குழம்பி போய் கிடக்கண்ணே. நீங்கள் வந்தால் தான் ஒரு விடை கிடைக்கும். அதான் நீங்கள் எப்போ வருவீங்கன்னு வாசல்லையே பார்த்துட்டு உங்களுக்கு எத்தனை போன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? என் மனசு அவ்வளோ குழம்பி போய் கிடக்குனே. நான் எங்கள் அம்மையை தான் முழுசாக நம்பியிருந்தேன். நீங்கள் எங்கள் அம்மா என்ன ஏமாத்தான்னு சொன்னோடனே என்னால் தாங்கவே முடியலண்ணே. நான் இப்போ வரைக்கும் மனசில் அதைத்தான் நினச்சிட்ருக்கேன். நீங்கள் சொன்னது பொய்யாகணும், அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு தானே நான் நினச்சிட்ருக்கேன். நீ என்ன நடக்குவோ என்னமோனே.
நீ எதுக்கு வேலை இப்படி போட்டு குழம்பிட்டு இருக்கே? ஒவ்வொருத்தையோட குணத்தையும் ஒவ்வொரு கட்டத்தில் தெரிஞ்சுக்கிறதான், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. உங்கள் அம்மா ஏமாத்தலைன்னா அது உனக்கு சந்தோஷம் தானே வேலு, வேற என்ன? இருந்தாலும் நம்ம அப்படி விடக்கூடாது. ஒரு டெஸ்ட் போட்டு பார்த்துருவோம் என்ன?
ஆ சரிண்ணே.
எங்கே உங்கள் அம்மா எங்கே? வீட்டில் இருக்காவளா வெளியில் எங்கேயும் போயிட்டாவளா?
எல்லாம் வீட்டில் தானே இருக்கா. அம்மையும் தங்கச்சி ரெண்டு பேரும் இருக்காவ.
உன் தங்கச்சி இன்னுமா போல?
அம்மைக்கு உடம்பு சரியில்லைண்ணே, அதனால கூட இருக்கேன்னு சொல்லி இருக்கா போவாம.
<laughs> உடம்பு சரியில்லைன்னு நமக்கு அவங்க தானே சொல்லுதாவ, எந்த டாக்டர் சொன்னாவ நமக்கு எப்படி தெரியும்? சரி வா வேலு, உள்ளே போவோம்.
ஆ வாங்கண்ணே.
ராணி பிள்ளைலங்க ராணி ஒத்தையில விட்டுட்டு வந்தேன். இல்லைக்கா, ருக்கம்மா வீட்டுக்கு போயிட்டுங்க. அதான் தனியாக தான் இருந்தேன்னா ஒரு மாதிரி இருந்துச்சுக்கா. தனியாக இருந்து செவுத்த செவுத்து பார்த்து என்னத்தை யோசிக்கிறது. அதான் சரி உங்கள் வீட்டு நாடினாலும் வந்து இருந்துட்டு போகலான்னு வந்தேன். சின்ன பொண்ணையும் காணோக்கா, எங்கே போனான்னு தெரியல. சின்ன பொண்ணு காணுமா? வீட்டில் தாம்மா இருப்பா. அவள் எங்கே சொல்லாமல் எங்கே போக போறா? அவள் எங்கனாலும் சொல்லிட்டு தான் போவா. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு கதையை சொல்லிட்டு இருந்தா ஒருவேளை அதை யோசிக்கிது போட தூக்கிட்டு போயிட்டாலோ என்னன்னு தெரியலக்கா. ஏன்ட்டு எப்பவும் சொல்லுவாங்கனாலும் போனாலும் இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி எட்டி பார்த்து வீடு பூட்டி கிடக்க மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை உள்ளே இது இருக்காளா என்னன்னு தெரியலை. ஆ சரி சரி ராணி, உள்ளதான் இருப்பாளா இருக்கும், சொல்லாமல் போக மாட்டேன் எங்கேயும். அக்கா மதியானம் தண்ணி பிடிச்சிட்டு வந்து என்ன சோறு எதுவும் பொங்குனீங்களா, என்ன செஞ்சிய?
ஆ பொங்கிட்டு ராணி, வந்தோடனே கொஞ்சம் போல் சாம்பார் வச்சு ரெண்டு அப்பளப்ப வறுத்து சோறு கொடுத்துட்டே நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்டாச்சு. இவிய தந்தையை போயிட்டு கொஞ்சம் மீன் வாங்கியிருந்தாவளா, அதை அப்படியே போட்டோம்னா வீணாகும்ல ராணி, அதை வெட்டி கறி வச்சிருவோன்னு கறியை கூட்டி வச்சேன். அது கோச்சிட்டு கிடக்கு. நைட்டுக்கு ஒன்றும் செய்யண்டாம், சோறும் கிடக்கு, இந்த மீன் கறி கிடக்கு, மதியம் வச்சு சாம்பார் கிடக்கு, போகாது ராணி. ஆ சரி சரிக்கா. ஏக்கா இப்போ எனக்கு ரெண்டு மூணு நாளாக ஒரே யோசனைக்கா, செய்யலாமா வேணாமான்னு தெரியலை. என்னது ராணி? இல்லைக்கா, இப்போ தையல் கொஞ்சம் நல்லா வந்துட்டுருக்கு. வீட்டிலேருந்து தைக்கிறதுக்கு கரண்ட் பில்லு கூடுமா என்னன்னு தெரிய மாட்டேங்கி. அதான் பேசாமல் ஒரு கடையை மெயின் ரோட்டில் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆன மாதிரி இருக்கும்லக்கா, இன்னும் தையல் கொஞ்சம் அதிகமாக வரும். அதான் செய்யலாமா வேணாமான்னு ஒரே யோசனையாக இருக்குக்கா. இதில் நல்ல விஷயம் தானே ராணி, இதுக்கு எதுக்கு யோசிக்கிட்டு செய்கிறதுனா செய்யலாம். ஆனால் நீ அப்படி இப்போ வீட்டிலேருந்து தைக்கன்னா பிள்ளைகளை பார்த்துக்கிடலாம், என்னன்னாலும் வீட்டு வேலை பார்த்துக்கலாம். பிள்ளைகளை பார்க்க வேற ஆள் இல்லை பத்தியா ராணி, வயசு பிள்ளைகளே ஒத்தையில இருக்கும். வீட்டிலனா நீ பக்கத்துல இருந்து பார்த்துக்கிடுவோம், உன் வேலையும் நடக்கும். கடையெல்லாம் போயிட்டு அங்கே போயிட்டேன்னா இப்போ யார் பாப்பா பிள்ளையில? அதுவும் இல்லாமல் தையல் நிறையா தானே ராணி வருது. தையல் இல்லைன்னா கூட கடையை போடணும், டெவலப் ஆகணும்னு நினைக்கலாம். தையல் வரத்தானே செய்யு. கடையை போனாலும் வாடகையெல்லாம் கொடுக்கணும்ல ராணி, கரண்ட் பில்லுக்கு யோசிச்சோம்னா வாடகை கொடுக்கணும்ல, அப்புறம் அட்வான்ஸும் கேட்பாவ. எப்படியும் ஒரு ஐம்பதாயிரம் இல்லாமல் யாரும் தரமாட்டாவ கடையெல்லாம். அதான் அதான்க்கா நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். சரி பார்ப்போங்க, என்னன்னாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு ராணி. பிள்ளைகள் இருக்கு பற்றியா, பிள்ளைகள் சாயங்காலம்லாம் வந்துடுற அளவு நாலு அஞ்சு மணிக்கெலாம். பிள்ளைகள் ஒத்தையில இருக்கும் பற்றியா, பார்க்கறதுக்கு ஆள் இருந்தால் பரவாயில்ல. காலம் கெட்டு கிடக்குறாணி, யாரையும் நம்பி நம்ம விட்டுட்டு போக முடியாது. பட்ட பிள்ளையில காலம் அப்படி கிடக்கு. அதுவும் உண்மைதான்க்கா. எங்கேயாவது வேலைக்கு போயிட்டாலே மனசு பக்கு பக்குன்னு இருக்கும். பள்ளியோடம் போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிரும். அங்கே இருக்கும்போது அதே தான் பாடா படுவேன். இந்த ஆளும் கண்டுக்கிட மாட்டானா, நடந்தே கொண்டு பள்ளியோடம் விட்டு நடந்தே போய் கூட்டிகிட்டு வருவேங்க்கா. அப்படியே தான் போயிட்டு இருந்தேன். இப்போ இவையை கொண்டு விடுறதுனால தான் கொஞ்சம் பரவாயில்ல. என்ன செய்யாது ராணி, பொறுப்பு இல்லாத ஆம்பளைங்களை விட்டுருந்தா நம்மளாம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். என்ன செய்யுது? எங்கேயும் பார்த்தியா உன் வீட்டுக்காரன் அதுக்கப்புறம்? இல்லை இல்லைக்கா, ஒரு வாட்டி நம்ம ரெண்டும் சேர்ந்து போகும்போது பார்த்தாவே இல்லை, அதோட சரிதாங்க்கா. அதுக்கப்புறம் அந்த ஆளை நான் எங்கேயுமே பார்க்கல, பார்க்கவும் வேணாங்க்கா. நல்லா தாங்க்கா இருந்தான். அவனை அப்படி கிறுக்கனா மாற்றி அலைய விட்ருக்கா என் மாமியா. பொண்டாட்டி பிள்ளைகள் மேலெல்லாம் அவ்வளோ பாசமாக தான் இருந்தான். அப்படியே கிறுக்கனா மாற்றி இப்படி அலைய விட்டுருக்கு. என்ன செய்யதுட்டு எல்லா வீட்லையும் இருக்க தான் செய்யாளவு இப்படி ஒரு ஆள். திருந்தி வரட்டும்க்கா. அவியலெல்லாம் பற்றி யோசிச்சோம்னா நமக்கு தலை தான் வெடிச்சு போகும். திருந்தி தானா என்னைக்கு புத்தி வருதோ திருந்தி தெளிஞ்சு வரட்டும், அப்போ பார்ப்போங்க்கா. நாங்கள்லாம் சின்ன வயசுலேருந்து பார்க்க தானே செய்கிறோம் ராணி. நல்லா தான் இருந்தா. அவங்க அப்பா இருக்கும்போது அவ்வளோ மரியாதையாக நடப்பான் பார்த்துக்க. யாரையும் இப்படி தள்ளி நின்னுன்னு கூட பேச மாட்டான். அவ்வளோ அழகாக தான் இருப்பான் அந்த பையன். ஏன் உன் கல்யாணத்துக்கு அப்புறமும் உன்ட்ட நல்லா தானே இருந்தான். இப்போ ஒரு எட்டு வருஷமாக தானே இந்த பாடா பாடியான். இந்த குடிச்சிக்கிட்டு அவங்க அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு அவளும் ஒரு பொட்டை பிள்ளை பெற்று தான் வச்சிருக்கா. ஆனாலும் ஏன் தான் இப்படி செய்தாலும் தெரிய மாட்டேங்கி. என்ன செய்யறதுக்கு என் வீட்டிலேருந்து ஏதாவது கேட்க வரக்கு ஆள் இருந்தால் கூட கொஞ்சம் பயம்னாலும் இருக்கும். எனக்கு யாரும் இல்லாமல் ஆயிட்டு பற்றிலாம், கூட பிறப்பும் கிடையாது, தாய் தகப்பனும் கிடையாது. அதனால் அவிகளுக்கு இவ்வளோ என்ன செஞ்சால் யார் வந்து கேட்க போறாவேன்னு ஒரு தைரியம் அதுலேயே அவிய இருக்காவக்கா.
என்ன சொல்லுது அது, நம்ம வாழ்க்கை அப்படி ஆயிட்டு. விடு ராணி, நீ அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாத. ஏட்டி அரிசி வயல்லேருந்து கொண்டு வந்து வச்சிருக்காவ, கொண்டு வரியா? எக்க இனி எனக்கு தேவைன்னா நானே கேட்கேங்க, நான் கேட்காம நீங்கள் கொடுக்கவே வேணாம். கிடக்குதுக்கா ரெண்டு மூட்டை அப்படியே கிடக்கு. இருக்காட்டி ராணி, உனக்கு இருக்குமோ என்னமோ தான் ஒரு மூட்டையை போடாமல் எடுத்து வச்சிருந்தேன். எக்கா கொடுக்கனா கொடுத்துருங்கக்கா, இந்த வாட்டி எனக்கு அரிசி வேணாம் இருக்குக்கா. ஏக்கா அதுவும் இல்லாமல் எப்போ எப்போ உங்கள்கிட்ட இருந்து சும்மா அரிசி வாங்குறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குக்கா. ஏக்கா இப்படி செய்தி ஏதாவது காசுனாலும் வாங்கிட்டு கொடுங்கக்கா. இப்படியே பேசிட்டு இரு, ரெண்டு போடு போட போறேன் பாரு. உனக்கு அரிசி கொடுக்கறதுக்கு நான் துட்டு வாங்கிட்டு கொடுக்கணுமோ? ஏன்ட்டு இப்படி பேசுத? ஆளை பாரு ஆளை. நீ தேவையில்லாத மனசைப்பட்டு எதையும் அதையும் குழப்பிட்டு இருக்காம நீ பாட்டில் இரு. உனக்கு எப்போ எது வேணாலும் தயங்காம என்கிட்ட கேளுட்டி. என் கூட பிறந்த ஒரு தங்கச்சி இருந்தான்னா நான் செய்யாமல் இருப்பேனா? உன்னை அப்படிதான் நான் நினச்சிட்டு இருக்கேன். நீ எப்படி என்ன நினச்சிருக்கேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் உன்னை பார்க்கேன். உனக்கு என்ன தேவைனாலும் எப்போ தேவைனாலும் என்கிட்ட கேளுன்னா என்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் உனக்கு செய்வேன் நான். நீங்கள் இப்படி சொல்கிற மனசு இருக்கு பற்றியிலக்கா, அதுவே போதுங்க்கா, வேறு எதுவுமே வேணாம். இதுலேயே என் மனசுலாம் நிறைஞ்சிட்டுக்கா. இப்போ எனக்கு ஒரு கவலையும் கிடையாது. பற்றி நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தாங்க்கா நான் இருக்கேன். உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் இருக்கனால தான் நான் இருக்கேனே. இல்லைன்னா இந்த ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு நான் எங்கக்கா போய் நிற்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திருந்தினா திருந்தட்டும், திருந்தலைன்னா போட்டும். அவியில பற்றிலாம் பெருசாக யோசிச்சு நீ கவலைப்பட்டுட்டு கிடக்காதட்டி. நீ பாட்டுக்கு பிள்ளைகளை பார்த்துட்டு ஓ வேலை என்னமோ அதை பார்த்துட்டு நீ போயிட்டே இரு. பழசெல்லாம் போய் போட்டு கிண்டிட்டு கிடந்தான்னு வைவே மனசு தான் வேதனை எடுக்கும். இவையிட்டெல்லாம் இருந்து என்னத்தை சாச்ச அடியாவது வாங்காம மிச்சமாவது இருக்கலாம். அதுவும் சரிதாங்க. ஏட்டி மீன் கறி கொதிச்சோன்னே கொஞ்சம் டப்பால போட்டு தரேன், கொண்டு போட்டி. ஏட்டி கொஞ்ச நேரம் பொறுத்திருந்தா மீன் கறி கொதிக்கட்டும், கொண்டு போய் ராத்திரிக்கு பிள்ளைகளுக்கு சாப்பிட கொடுட்டி. ஏக்கா வேண்டக்கா, உங்களுக்கு அளவாக வச்சிருப்பியே, அது ஏன்க்கா வேண்டாம் விடுங்கக்கா. அம்மா நாங்கள் மூணு பேரும் இவ்வளோ மீனமாக திங்க போகிறோம், எடுத்துட்டு போட்டி ராணி. ஆ சரிக்கா.
வாங்கண்ணே.
ஆ வரேன் வேலு.
அண்ணே சேர் எடுத்து போட்டுனே நில்லுங்கண்ணே.
ஐயா பரவாயில்ல வேலு, ஃபார்மாலிட்டிலாம் ஒன்றும் வேண்டாம். காரில் உட்காந்தே ரொம்ப தூரம் வந்தேன் பற்றி ஒரு மாதிரி காலெல்லாம் கடுக்கு. நான் உட்காரில் வேலு, கொஞ்ச நேரம் நிற்கேன்.
ஆ சரிண்ணே, இருங்கண்ணே, எங்கள் அம்மையை கூப்பிடேன்.
ஆ சரி வேலு, கூப்பிடு.
ஆ இருங்கண்ணே. அம்மா, எம்மா, அண்ணே இவிய தானே எங்கள் அம்மையும் தங்கச்சியும்.
வேலு, நான் அன்னைக்கு பேங்க்கில் பார்த்தது இவைய ரெண்டு பேரையும் தான் வேலு. யாருப்பா தம்பி இது?
எம்மா இவிய பழைய என் கூட வேலை பார்த்தவியம்மா எங்கள் ஆஃபீஸில். அப்புறம் கவர்மெண்ட் வேலை கிடச்சிட்டுன்னு போயிட்டாவ. ஆனால் எனக்கு நெருங்கிய நண்பர்மா. அதை உங்களை உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேனா, இவியல்ட்டையும் பண உதவிலாம் கேட்டிருந்தேன். அதை உங்களை நேரில் பார்க்கணும் பேசணும்னு சொல்லி வந்திருக்காவம்மா.
அப்படியாப்பா, வாப்பா வாப்பா, ரொம்ப சந்தோஷம்பா. ஏம்மா இப்போ உடம்புக்கெல்லாம் எப்படிம்மா இருக்குது? பரவாயில்லையா? டாக்டர்கிட்ட போனீங்களா, பேசுனீங்களா? என்னத்தை சொல்லுது மக்கா, நல்லா தான் இருக்குது உடம்பெல்லாம். என்ன ஆப்ரேஷன் பண்ணாதான் பொழைக்க முடியும், இல்லைன்னா பொழைக்க முடியாதுங்காவ. நான் இதுக்கு மேலே பொழைச்சி என்ன செய்ய போகிறேன்? நான் வாழ்ந்ததே இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு தான். ரெண்டையும் ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டேன். இந்த வேலு மட்டும்தான் இப்படி பொண்டாட்டி கூட சண்டை போட்டு இப்படி நிற்க, அது ஒன்று தான் மனசு கஷ்டம், வேறு ஒன்றும் கிடையாது. இன்னும் செத்தா என்ன பொழைச்சா என்ன, இந்த பிள்ளைகள்கிட்ட துட்டெல்லாம் செலவு பண்ண வேணாம் விட்டுருங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கி.
என்னை காப்பாற்றியே தான் தீருவேன்னு அங்கே இங்கேயும் பழத்தை கிடந்து ஓடிட்டு கிடக்கு ரெண்டும். இதுக்கு மேலே எனக்கு எட்டு லட்ச ரூபாலாம் துட்டு செலவு பண்ணி என்ன காப்பாற்றி என்ன செய்ய போறாவ? சொன்னால் கேட்க மாட்டேங்க அவப்பா. அப்படியாம்மா, இவ்வளோ அமௌண்ட்டு கேட்காவ என்ன? எந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கியா? எந்த டாக்டர் பேர் என்னன்னு தெரியுமா? ஏட்டி இதுக்குள்ள இந்த பையன் நம்பி பொசுக்குன்னு இப்படி கேள்வி கேட்கான். எந்த ஹாஸ்பிட்டலும்ட்டி சொல்லியது? ஏம்மா எனக்கு இந்த மாதிரி அவசர சூழ்நிலையில மூளையே வேலை செய்யாதும்மா. நீ வேணால் ஏதாவது சொல்லு, எனக்கு என்ன சொல்லுதுன்னே தெரிய மாட்டேங்கி. நான் அன்னைக்கே சொன்னேன் ஏதாவது யோசிச்சு வை, நீ யோசிப்போம் யோசிப்போம்னு சாப்பாடை தான் யோசிச்சே தவிர இதை பற்றி யோசிக்கவே இல்லை. இப்போ பற்றியே மறுபடியும் கேட்காவ. அது தம்பி இங்கே இந்த நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்துட்டு இருக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏம்மா துட்டு கேட்காவ? ஏம்மா ஏம்மா பயத்தில் இப்படி கிறுக்கு மாதிரி வளருத? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் யாராவது துட்டு கேட்பாவலாமா? ஃப்ரீயாக தாம்மா அங்கே செஞ்சு விடுவாவ. எதுக்குமா இப்படி கிறுக்கு மாதிரி வளரிட்டு கிடக்க? என்னம்மா சொல்கிறீங்க? எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் துட்டு கேட்காவ? அந்த பேர் எனக்கு கரெக்டாக சொல்ல வர மாட்டேங்கிப்பா. ஏன் தங்கச்சிம்மா உங்களுக்கு கூடவா ஹாஸ்பிட்டல் பேர் தெரியாது? நீங்கள் நல்லா தானே படிச்சிருக்கீங்க, அம்மாவை காட்டுற ஹாஸ்பிட்டல் உங்கள் கூடவா தெரியாது? அண்ணே எனக்கு ஞாபகம் இல்லைண்ணே. வேலு இதெல்லாம் கவனிச்சுக்கோ. எம்மா நான் சுற்றி வளைச்செல்லாம் பேச வரல, நான் பேங்க்கில் தான் வேலை பார்க்கேன். நீங்கள் எங்கள் பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கல்ல, அன்றைக்கி உங்கள் ரெண்டு பேரையும் பேங்க்கில் நான் பார்த்தேன்ல, உங்களோட வேலுவோட அம்மாவா தங்கச்சின்னு கேட்டவொடனே என்னை பார்த்து ஓடுனீங்களே. என்ன டீ சொல்லுதான் இவன்? எம்மா எனக்கே ஒன்றும் புரியலை. இருமா, நீங்கள் எங்கள் பேங்குக்கு வந்தப்போ அந்த பாஸ்புக்கை எங்கள் பேங்க்லேயே விட்டுட்டு போயிட்டியம்மா. உங்கள் அக்கௌண்ட்டில் எட்டு லட்ச ரூபா கிடக்கு.
எம்மா அவிய சொல்லுறது உண்மையாம்மா? நீ எனக்கு தெரியாம துட்டு எதுவும் வச்சிருக்கியா? உன் அக்கௌண்ட்ல எட்டு லட்ச ரூபா இருக்காம்மா? எம்மா பதில் சொல்லுமா, அவிய சொல்லுறது உண்மையா?
வேலு என் அக்கௌண்ட்டில் துட்டா? என்கிட்ட ஏது மக்களே துட்டு? அப்படி துட்டு இருந்தா அம்மா சொல்லாமல் இருப்பேனா மக்களே? என் அக்கௌண்ட்ல எல்லாம் துட்டு கிடையாது மக்களே.
எம்மா உன் பாஸ்புக்கு என் கையில தாம்மா இருக்கு. நானே என் கண்ணால பார்த்தேம்மா, அதுல எட்டு லட்ச ரூபா கிடக்குமா.
ஓ அப்போ உங்கள் அம்மைக்கே தெரியலன்னா அப்போ வேற யாராவது துட்டு அதில் வந்து கிடக்கும் போல இருக்குது வேலு. விடு விடு, நான் வேணா பேங்க்ல சொல்லி அந்த துட்டை நாங்களே எடுத்துக்கிட்டியோம். உங்களுக்கு எதுக்குமா சிரமம்? நான் கூட உங்கள் துட்டோன்னு நினச்சிட்டேன். எம்மா என்னம்மா இது? ஏட்டி மொத்தமாக மாட்டிக்கிட்டோம் இப்போ அவன்ட்டு என்ன திட்டே சொல்லுது? துட்டு எங்கேருந்து வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு கேட்பானேட்டி.
எம்மா பதில் சொல்லு, இதுக்கு மேல எதையும் மறைக்கணும்னு நினைக்காத.